வணக்கங்க. நான் இன்றைக்கி பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அரை கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருதேன். கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கொதித்த தண்ணியை உள்ளே ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விடுவோம். சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறோமோ அதே மாதிரி தான் கலந்து விட்டு பிசையணும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கைப்பட்டு பிசைஞ்சிருவோம். இப்போ மாவை பிசைஞ்சாச்சு. குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சிருவோம். உருண்டை பிடிச்சி ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. தண்ணி அடுப்பில் கொதிக்குது. கொதிக்கிற தண்ணியில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுருவோம். கொழுக்கட்டை தண்ணி முழுகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அடுப்பு சிம்மில் தான் வைக்கணும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுருவோம். கலந்து விட்டுருவோம் நல்லா. சில்வர் பாத்திரங்கனால ஒட்டிக்கிச்சு பாத்திரத்தோட. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுருவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. பால் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன், அதை உள்ளே ஊற்றிடுவோம். சூடான பால் தான் ஊற்றுறேன் நான். கலந்து விட்டுருவோம். பால் நல்லா கொதி வரட்டும். கொதி வரையும் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு தட்டு போட்டு லைட்டாக மூடி வச்சுருவோம். ஃபுல்லாக மூடக்கூடாது. அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டை தூர எடுத்துருவோம். சர்க்கரை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்க்கரை சேர்த்துருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் போடணும் சர்க்கரை. நான் ஒரு ரெண்டரை கரண்டி சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருவோம்.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும், சுவையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள்.